உத்தராயண காலம் தொடங்கக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையும் தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய மாதத்தில் வர கிருத்திகைக்கு விதியை மாற்றக்கூடிய பக்குவம் உண்டு. அதாவது விதியை மதியால் வெல்லும் வாய்ப்பு வேணும் அப்படின்னா நாம அந்த கிருத்திகை விரதத்தை தவறவே விடக்கூடாது. மனிதனுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் ஒரு தெய்வம் இருக்கிறதுனா அது முருகப்பெருமான் மட்டும்தான். அப்போ ஆறு முகம் இந்த இடத்துல எந்த தத்துவத்தை உணர்த்துகிறது, ஆறு படை என்பது எந்த தத்துவத்தை உணர்த்துகிறது அப்படின்னா, ஆறு படை வீட்டை கிருத்திகை நட்சத்திரம் முடியறதுக்குள்ள தரிசனம் பண்ணிடுங்க.
அறுபடை வீட்டை,
அறுபடை வீட்டையும். அப்படி அறுபடை வீட்டையும் நீங்கள் தரிசனம் பண்ணினீங்கன்னா தை கிருத்திகை வருது தெரியுமா, அதுக்குள்ள உங்களுடைய ஒரு சங்கல்பம் நிறைவேறும்.
ஆமாம்,
அப்ப முருகனை யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு என்றைக்குமே மனத்தெளிவு இருக்கும். முருகனே வழிகாட்டுவார். இன்னும் ஒண்ணு, முருகனை வணங்க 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 அவங்களுடைய வாழ்க்கையில இந்த ஆறு ஆதார சக்கரங்களும் மிக சிறப்பாக செயல்படும். மனிதனுக்கு உரிய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ஆறு ஆதார சக்கரங்கள் நன்றாக இருந்தால்தான் அவன் மனிதன். அப்ப மனிதனை மனிதனாக வாழ வைக்கக்கூடிய ஒரு தெய்வம் ஒன்று உண்டுன்னா அது முருகப்பெருமான் மட்டுமே. குறிப்பாக விவாகரத்து நிலையில் இருக்கக்கூடிய மன உளைச்சலுக்குரிய தம்பதிகள் மறந்துடாதீங்க. ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள், கேன்சர் பேஷண்ட்ஸ் மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு குறிப்பு சொல்றேன்.
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட சேனல்ல தொடர்ந்து அடுத்தடுத்து ஆன்மீகம், ஜோதிடம், vasthuன்னு பலதரப்பட்ட பதிவுகளை மக்களுக்காக கொடுக்க இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு முதல் பதிவாக பார்த்தோம் அப்படின்னா, ஆடி மாசத்துல வரக்கூடிய இந்த ஆடி கிருத்திகை 1000 தாமரை இதழ்களின் மேல சிவபிரானுடைய நெற்றி கண்ணிலேந்து உதித்தவர் தான் நம்ம முருகப்பெருமான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானின் பிறந்த நாளான இந்த ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தின் சிறப்புகள் என்ன? இந்த வருடம் 2025 2 கிருத்திகை நட்சத்திரம் வருது. ஸோ இதை நம்ம எப்படி கொண்டாடணும், அதற்கான தாத்பரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிரணவ vasthu நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் டாக்டர் சிவகுரு ரூபன் ஜி sathyaseelan அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா. முதலாவதாக ஒரு நல்ல சேனல் துவங்கியிருக்கீங்க, அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய இலக்கு வெற்றி அடையணும்னு நான் வணங்கக்கூடிய முருகப்பெருமானிடம் வேண்டிக்கிறேம்மா.
நன்றி நன்றி. இப்போ முருகப்பெருமான் அப்படின்னாலே நீங்க தான். ஏன்னா அவரை பற்றி பேசாத இடமே இல்லை. உங்களோட சொற்பொழிவுகளாகட்டும் இல்லை உங்களுடைய ஜோதிட பதிவுகளாகட்டும் எல்லாமே முருகனுடைய அருளால அப்படின்னு தான் இன்னைக்குமே நீங்க சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட கார்த்திகேயனுக்கான பிறந்த நாள் தான் வந்து இந்த ஆடி மாசம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம்.
இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 2 கிருத்திகை வருது. ஸோ அது ஒரு ஸ்பெஷாலிட்டியாகவும் நம்ம எடுத்துக்கலாம், கன்ஃபியூஷனாகவும் இருக்கு. இதுல நம்ம எந்த கார்த்திகையை கொண்டாடணும்? முதல்ல இந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய தாத்பரியம், நம்ம எப்படி விரத முறைகள் இருக்கணும், என்ன மாதிரி விஷயத்துக்கெல்லாம் விரதம் இருக்கணும், இப்படி ஒரு ஒரு முழு பேக்கேஜா நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்கலாம்.
அதாவதுமா, பொதுவா கிருத்திகை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே முருகப்பெருமானதான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அவர் பெயர் தான் கிருத்திகை அப்படின்றதினுடைய மறுவடிவமாக கார்த்திகை, karthikeya அப்படின்ற பெயர் அவருக்கு தான் உண்டு. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட பாலகனாகவும் முருகப்பெருமான் என்ன பண்றாருன்னா அவதரிக்கிறார். இப்ப நமக்கு நல்லாகவே தெரியும் முருகப்பெருமானுடைய தோற்றம் என்பது எங்கிருந்து வந்துறது அப்படின்னா சிவபெருமானுடைய நெற்றுக்கண்ணிலிருந்து 6 குழந்தைகளாக 6 கமலத்தில் என்ன பண்றாருன்னா முருகப்பெருமானுடைய அவதாரம் இருக்கிறது. இந்த கிருத்திகை ஏன் வந்து இவ்வளவு விசேஷம், எதனால குறிப்பா ஆடி கிருத்திகை இவ்வளவு விசேஷம்? எல்லா மதமும் கிருத்திகை இருக்குது, ஆடி கிருத்திகையினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்றத நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, நம்மளுடைய 12 மாதங்கள்ல உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு 2 காலங்கள் உண்டு. சூரிய பகவான் வடக்கு நோக்கி நகர்வதை உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். சூரிய பகவான் தெற்கு நோக்கி வருவதை தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா குறிப்பிடுகிறோம். இப்போ இங்க ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா, தை கிருத்திகை ஆடி கிருத்திகை ரெண்டுமே வந்து மிக முக்கியமான விசேஷ தினங்கள். எந்த கிருத்திகையா இருந்தாலும் இந்த ரெண்டு கிருத்திகைக்கு அதிக முக்கியத்துவம். அதற்கு காரணம் என்னன்னா, உத்தராயண காலம் தொடங்கக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையும் தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய மாதத்தில் வர கிருத்திகைக்கு விதியை மாற்றக்கூடிய பக்குவம் உண்டு. அதாவது விதியை மதியால் வெல்லும் வாய்ப்பு வேணும் அப்படின்னா நாம அந்த கிருத்திகை விரதத்தை தவறவே விடக்கூடாது. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனோடு மனித வாழ்க்கையை மாற்றக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். மனிதனோடு பேசும் கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம்னா, இந்த உலகத்துல எந்த இறைவனுடைய தோற்றமும் மனிதனுக்கு உள் இறங்கக்கூடிய அந்த 6 சக்கரங்களினுடைய அடிப்படையில் எந்த தெய்வமும் படைக்கப்படவில்லை. ஆனா அப்படி ஒரு தெய்வம் இருக்கிறது, மனிதனுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் ஒரு தெய்வம் இருக்கிறதுனா அது முருகப்பெருமான் மட்டும்தான். அப்போ 6 முகம் இந்த இடத்துல எந்த தத்துவத்தை உணர்த்துகிறது, 6 படை என்பது எந்த தத்துவத்தை உணர்த்துகிறது அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம உடல்ல இருக்கக்கூடிய 6 ஆதார சக்கரங்கள் தான் 6 முகமாக நமக்கு தோற்றமளிக்கிறது. இந்த 6 ஆதார சக்கரங்களினுடைய புள்ளிகள் தான் 6 படை வீடுகளாக சொல்கிறது. சரி, இந்த 6 ஆதார சக்கரத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா. இந்த சக்கரங்களினுடைய தொகுப்பு எங்க இருக்குன்னா, மூலாதாரத்திலிருந்து தொடங்கி ஆக்ஞாவில் முடிந்து அதற்கப்புறம் சகசிராரம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. இந்த ஆக்ஞா சக்கரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது எதை குறிக்கும்னா நம்மளுடைய நெற்றிக்கண்ணை குறிக்கும். சரியா? இந்த நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தான் யார் அப்படின்னா முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
இப்போ இந்த நெற்றிக்கண்ணை குறிப்பது எதுனா கிருத்திகை நட்சத்திரம். இதை ஜோதிட காரகத்துவ ரீதியாக பார்த்தோம்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்துலதான் சந்திரன் உச்சம்.
ம்.
ஒரு மானிட பிறப்பு நல்லபடியா வாழணும்னா அவனுடைய மதி தெளிவாக இருக்கணும். மதியினுடைய மறுவடிவம் மனம், உடல். இது ரெண்டும் தெளிவோடு இருக்கின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கையில எந்த தோல்வியுமே கிடையாது. அப்ப உத்தராயண புண்ணிய காலத்திலும் தட்சிணாயன புண்ணிய காலத்திலும் வரக்கூடிய கிருத்திகையில் சந்திரன் நிற்கும் போது சந்திர பலம் பலமா இருக்கும். அப்போ பிறவி கடன் இருந்தால் சந்திரன் வந்து ஜாதகத்துல கெட்டு போயிருப்பாரு.
ம்.
ஒருத்தருக்கு பிறவி நல்லா இருக்குன்னா அவருடைய மனமும் உடலும் தெளிவா இருக்கும். சோ மனம் அது செம்மையானால் மந்திரம் அது ஜெபிக்க தேவையில்லை.
மந்திரம்
அப்போ மனம் செம்மைப்படுத்தக்கூடிய நிலையில யார் இருக்கிறார் அப்படின்னா அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் அவதரித்த முருகன் இருக்கிறார். அப்ப முருகனை யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு என்றைக்குமே மனத்தெளிவு இருக்கும். முருகனே வழிகாட்டுவார். இன்னும் ஒண்ணு, முருகனை வணங்க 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 அவங்களுடைய வாழ்க்கையில இந்த 6 ஆதார சக்கரங்களும் மிக சிறப்பாக செயல்படும். அப்போ நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா பஞ்சபூதத்தை தாண்டிய ஒரு நிலைதான் இந்த நெற்றிக்கண். இந்த நெற்றிக்கண்ணில் தோன்றிய அந்த முருகப்பெருமான் நம்ம உடம்ப மதி என்ற அந்த உடலை மனதையும் கட்டமைப்பு பண்ணக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா முருகப்பெருமானுக்கு தான் இருக்கிறது.
இருக்கு.
அதனால முருகன் அழிப்பவர் கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க, தனக்கு தீங்கு இழைத்தவரை கூட, எதிரிகளை கூட தெய்வமாக, அவனை மனிதனாக மாற்றக்கூடிய, தெய்வமாக மாற்றக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா முருகப்பெருமானுக்கு இருக்கிறது.
முருகப்பெருமான்.
அப்ப கடன், நோய், விரயம், குழந்தை இல்லாத தன்மை, இது எல்லாமே உடல் சார்ந்து மனம் சார்ந்து. உடம்புக்கும் மனசுக்கும் தொடர்பு இருக்கு இல்லையா? இது இருந்தா தானே நமக்கு விதி நல்லா இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா, நிச்சயம். கண்டிப்பா.
அப்போ அந்த விதி நல்லா ஆகுதுன்னா ஒருத்தனுக்கு மதி சரியாகுதுன்னு அர்த்தம். அதனால விதியை சரி பண்ணணும்னா முதல்ல மதியை சரி பண்ணு. அப்ப மதி சரியாகணும்னா மதி வலுவடைகிற நட்சத்திரத்திற்குரிய இறைவனை வழிபடு. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவர்கள் எல்லாருமே தன்னுடைய ஆசையினால் தீங்கு செய்து உடல் வலிமை இழந்திருந்தார்கள், மனோ வலிமை இழந்திருந்தார்கள்.
ஆமா.
அந்த மனோ வலிமையும் உடல் வலிமையும் கொடுக்கிற சக்தி சிவபெருமானுக்கே இல்லை. அந்த இடத்துல அவர்களை புரிந்து கொண்ட ஒரு சக்தி வேணும்னு சிவபெருமான் என்ன பண்றாருன்னா சரவண பொய்கையில் பாலகனை உருவாக்குறார்.
முருகர்.
இந்த 6 கார்த்திகை பெண்கள் 6 நட்சத்திரம். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த 6 சக்கரங்கள் தான் 6 கார்த்திகை பெண்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த பொறுப்பை யாருக்கிட்ட வளர்க்கிற பொறுப்பை பார்வதி தேவி ஒப்படைக்கிறாங்க? கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கிறாங்க.
கார்த்திகை பெண்கள்
அப்ப என்னன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தாய் தான் ஒரு சக்தியை ஒன்றிணைக்க முடியும். அப்ப 6 ஆதார சக்தியையும் இந்த இடத்துல அம்பாள் தான் என்ன பண்றாங்கன்னா ஒன்றிணைக்கிறாங்க.
ஒன்றிணைக்க
அதுதான் முருகனுடைய வடிவாக இருக்கிறது.
அருமை.
புரியுதுங்களா? 6 பருவங்கள், 6 முகங்கள், 12 மாதங்கள், 12 கண்கள், இது எல்லாமே முருகப்பெருமான் ஏன் தமிழ் கடவுளாக இருக்கிறார்கள் என்றால் இந்த தத்துவங்கள் எல்லாம் தமிழர்களுக்கு மட்டுமே உரியது.
12 கைகள்.
அதனால தெற்கு நோக்கி சூரிய பகவான் வருகின்ற பொழுது முருகப்பெருமானுடைய விசேஷ காலங்கள் அதிகமாகும். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, ஆடி கிருத்திகையில் தொடங்கி ஐப்பசி சஷ்டி வரையும் நமக்கு வந்து தட்சிணாயன காலம் தான்.
ம். ம்.
அப்ப என்னன்னா கரெக்டா அந்த ஆடி மாதம் தொடங்கியதிலிருந்து நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த தட்சிணாயன காலகட்டத்துல தான் கந்த சஷ்டி, அப்ப முருகனுக்குரிய சிறப்புகள் எல்லாம் இந்த டைம்ல தான் என்ன பண்ணுதுன்னா அதிகமாக இருக்கிறது.
ஆமா.
அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், யார் ஒருவர் இந்த ஆடி கிருத்திகை தை கிருத்திகைய சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ, கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு அந்த வருடம் முழுவதும் விதியால் இருந்த கெடுபலன் மதியால் மாற்றக்கூடிய வல்லமையை முருகன் தருவார். அப்போ முருகனுடைய அந்த 6 முகம் 6 மந்திரம் சரவண பவ, இந்த மந்திரத்தை சடாட்சரமாக, சடாட்சரம்னா 6 வகையான முக்கோணங்கள், ஸ்டார் மாதிரி 6 வகையான முக்கோணம் போட்டு சரவண பவன்னு எழுதி அந்த சரவண பவ, ஏன்னா முருகன்னாலே ஜோதி வடிவானவன் தானே, அப்ப 6 தீபங்களை வந்து நம்ம சடாட்சர எந்திரத்துல வந்து 6 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நம, இந்த மந்திரத்தை 108 முறை ஒவ்வொரு விளக்கிலும் வில்வத்தை கொண்டு நம்ம பூஜித்து வழிபட வேண்டும்.
ம். அதாவது அந்த ஸ்டார் மாதிரி போட்டு. ம். கண்டிப்பா.
நெய்வேத்தியமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா பேரிச்சை, பஞ்சாமிர்தம், உளுந்து வடை, இதெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய உணவுப் பொருள்.
ம்.
இதை நம்ம வைத்து வணங்குகின்ற பொழுது நம் பிறவி கடனிலிருந்து விதியால் எவ்வளவு நொந்திருந்தாலும் அந்த மதியை பலப்படுத்தக்கூடிய பொறுப்பு முருகனுக்கு உண்டு. நல்லா கவனிச்சு பாருங்க, முருகன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? திருமண தடையா முருகன் கிட்ட போங்க, குழந்தை பேர் இல்லையா முருகன் கிட்ட போங்க, சொத்து பிரச்சனையா முருகன் கிட்ட போங்க, உடம்புல பல வகையான நோயா முருகன் கிட்ட போங்க.
முருகன். முருகன்.
ஏன் அப்படின்னா இந்த மனிதனுக்கு உரிய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த 6 ஆதார சக்கரங்கள் நன்றாக இருந்தால்தான் அவன் மனிதன். அப்ப மனிதனை மனிதனாக வாழ வைக்கக்கூடிய ஒரு தெய்வம் ஒன்று உண்டுன்னா அது முருகப்பெருமான் மட்டுமே.
ஆமா.
இன்னும் ஒரு படி மேல சொல்ற, நான் எல்லாமே முருகனை வணங்கிட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு தீர்வு இல்லை, நான் என்ன பண்ணலாம்?
ஆமா.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஆடி கிருத்திகை வருகின்ற அன்றைக்கு ஒரு வாடகை கார் புக் பண்ணிக்கோங்க.
ம்.
ஆறுபடை வீட்டை கிருத்திகை நட்சத்திரம் முடியறதுக்குள்ள தரிசனம் பண்ணிடுங்க.
அறுபடை வீட்டையும்.
ஆறுபடை வீட்டையும். அப்படி அறுபடை வீட்டையும் நீங்கள் தரிசனம் பண்ணினீங்கன்னா தை கிருத்திகை வருது தெரியுமா, அதுக்குள்ள உங்களுடைய ஒரு சங்கல்பம் நிறைவேறும்.
ஆமாம்.
நிறைய பேருக்கு வந்து வாழ்நாள் முழுக்க திருமணம் நடக்கலன்னு ஒரு எல்லாருக்கும் திருமணம் நடக்கலன்னு சொல்லுவாங்க, எல்லாம் இருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்க, எல்லாம் இருக்கு எனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
உங்களுக்கு எது இல்லையோ அது வேண்டும் என்று நினைத்து ஆறுபடை வீட்டையும் நீங்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் தரிசித்து முடித்தால் தை கிருத்திகை வருவதற்குள் நீங்கள் என்ன தரிசனத்தை ஆறுபடை வீட்டிலும் ஒரே சங்கல்பத்தை வைக்கிறீர்களோ அந்த சங்கல்பம் வெற்றியாகும். இதற்கு 100% நான் கேரண்டி. முக்கியமா கடன் தொல்லை இருப்பவர்கள் அந்த கடனை அடைப்பதற்கான மதிக்கூர்மை வேண்டும் அப்படின்னு வேண்டுனா கண்டிப்பா கிடைக்கும். இது வந்து நான் சவால் விட்டே சொல்றேன்.
நிச்சயமாக.
அதே போல தை கிருத்திகை வரும்பொழுது அதே மாதிரி திரும்ப பண்ணுங்க. அப்போ இந்த ஜாதகம், இந்த ஜோதிடம், இந்த vasthu இதையெல்லாம் கடந்த ஒரு சந்திர உச்ச பலத்தை இந்த கிருத்திகை நட்சத்திரம் தரும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லா பணக்காரர்களும் முருகனிடம் வந்து சேருகிற நாள் கிருத்திகை நட்சத்திரமா இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
ம்.
அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல முருகனுக்கு அபிஷேகமே மிகப்பெரிய உச்சபட்ச பணக்காரர்கள் 12 மாசத்துக்கு புக் பண்ணி வச்சிருப்பாங்க. சாதாரணமானவர்களால் அதை என்ன பண்ண முடியாதுன்னா செய்ய முடியாது. அப்ப நம்ம கவலைப்பட வேண்டாம். குருஜி கிருத்திகைனா கோவில் எல்லாம் கூட்டமா இருக்குமே, இறைவனை பார்க்க முடியாதே, ஆறுபடை வீட்டையும் நேரத்துக்குள்ள.
ம். ஆமா.
நான் சொல்றது என்னன்னா, முருகன் ஆலயத்தில் அந்த இடத்தை போய் நீங்க மிரிச்சாலே போதும்.
இப்ப சில இடங்கள்ல கோவிலுக்குள்ள அறுபடை வீடுன்னு ஒரே கோவில்ல கொண்டு வந்து வச்சிருக்காங்களே குருஜி, அந்த வழிபாடு?
ஆஹா, அதாவது எப்படி வந்து நம்ம உடம்புல இப்ப மூலாதார சக்கரம் முதுகுக்கு பின்னால் இருக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு இடத்துல வேற வேற தானே இருக்கிறது.
ஆமா.
இந்த சக்கரங்களுக்குரிய தொகுப்புக்குரிய மண்ணை மிரிக்கும் போதுதான் அது மாறும்.
ஆமா. கண்டிப்பா.
அப்ப என்னன்னா, நீங்க மூலஸ்தானத்தில் இறைவன் உங்களுக்கு என்ன கொடுப்பினை இருக்கோ போய் பாத்துருங்க. ஒருவேளை இப்ப திருச்செந்தூர் பழனி எல்லாம் எப்பொழுதுமே கூட்டமாகவே தான் இருக்கும்.
ஆமா, ஆமா.
அப்போ என்ன பண்றீங்கன்னா, உற்சவா மூர்த்திகள் உங்களுக்கு அந்த சுவாமியோட இடத்துல போய் நின்று எங்க கூப்பிட்டாலும் முருகன் வருவான். நான் சொல்ற மந்திரத்தை சொல்லி கூப்பிட்டா அங்க நின்று முருகா உன் மண்ணை நான் மிரிச்சிட்டேன், எனக்கு இதை குடுன்னு மட்டும் நீங்க வேண்டிட்டு வாங்க.
ம்.
கூட்டத்தை பத்தி கவலைப்படாதீங்க.
ஏன்னா நிறைய பேர் யோசிப்பாங்க, ஒவ்வொரு இடத்துலயும் கூட்டம் இருக்கும், நம்ம அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வரதுக்கே 4-5 மணி நேரம் போயிடும்.
இந்த ஒரு நாள் மட்டும் விட்டுறலாமே, ஒரு நாள் மட்டும் முருகனை நம்ம பார்க்கலனாலும் கவலைப்பட வேண்டாம், நம்ம மனதுல நிறுத்தி பார்க்கலாம்.
ம். அந்த இடத்துக்கு போனாலே போதும். ம். அந்த இடத்துக்கு போனாலே போதும்.
நிச்சயமா அந்த மண்ணை வந்து நாம வந்து மிரிச்சு நம்ம மனதார உட்கார்ந்து முருகனை தியானிச்சுட்டு வேண்டிட்டு வந்தாலே போதும்ன்ற. அப்படி உங்க பக்தியும் உங்க சூழலும் முருகனுக்கு தெரிகின்ற பட்சத்தில் அவரே உங்கள் ஆலயத்திற்குள்ள அழைப்பார். நான் அதுக்கான வாய்ப்பையும் முருகன் தருவார். ஏன்னா இப்ப நான் சொல்றதை எல்லாராலையுமே பண்ண முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான்.
கண்டிப்பாக. ஆமா.
யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ, யாருடைய விதியை முருகன் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவர்களுக்கு இந்த வாய்ப்பு இறைவனால் கொடுக்கப்படும். ஏன்னா கோடிக்கணக்கான மக்கள் பார்வையில இது யாருக்கு தெரியும் அப்படின்றது முருகன் நினைத்தவருக்கு மட்டும்தான் பார்க்க முடியும்.
நிச்சயம். நிச்சயமா. இந்த பதிவே வந்து கொடுப்பனை இருந்தால்தான் பார்க்க முடியும். ம்.
அப்போ அதுதான் அதனுடைய அடிப்படை தாத்பரியமா.
கண்டிப்பாக.
அப்போ இதெல்லாம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது இந்த ஆடி கிருத்திகை சந்திரனை உச்சப்படுத்தி மனித வாழ்க்கைய மிகப்பெரிய அளவுக்கு மாட்டிடும். சந்திரன் உச்சமடைவது ரிஷபராசி இல்லையா?
ஆமா.
இப்ப ரிஷபராசி எடுத்துக்கோங்க, புதிய உறவு, மனைவி, உடல் நலம், ஆரோக்கியம், பேச்சு திறமை, மனத்தெளிவு, கண் கூர்மை, அதே போல வந்து ஒரு மனிதன் கற்பனை சக்தியால் வளரக்கூடிய அத்தனை கூர்மை உள்ள மூளையும் சந்திரனை தான் குறிக்கும், இடது மூளையை. இத்தனை பலனும் முருகப்பெருமான் நமக்கு அருளுகிறார்.
இந்த வருடம் பாத்தீங்கன்னா 2 கிருத்திகை நட்சத்திரம் வருது குருஜி.
ஆமா, இரண்டு கிருத்திகையிலுமே வழிபடலாம்.
இதற்கான இது ஒரு குழப்பமான ஒரு விஷயமா இருக்கு. ம்.
இரண்டு கிருத்திகையுமே வழிபடுறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதத்தில் இரண்டுமே தேய்பிறையில தான் வருது.
ஆமா.
அதனால தாராளமா இரண்டு கிருத்திகையிலுமே வழிபடுங்க. விதியை மதியால் மாற்றணுன்ற ஒரு வாய்ப்பு வேணும்னா கிருத்திகையை அவர்கள் தவற விடவே கூடாது. குறிப்பாக விவாகரத்து நிலையில் இருக்கக்கூடிய மன உளைச்சலுக்குரிய தம்பதிகள் மறந்துடாதீங்க. ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள், கேன்சர் பேஷண்ட்ஸ் மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு குறிப்பு சொல்றேன், இன்னும் ஒரு சீக்கிரட்டும் இதுல சொல்றேன். இப்ப கிருத்திகை அப்படின்னாலே இந்த இடத்துல நம்ம துர்க்கைன்னு நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். ஏன்னா நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தின் குறியீடு வாள்.
ம்.
இப்ப நீங்க வாள் யாருக்கிட்ட நிறைய பாப்பீங்கன்னா துர்க்கை தான் வச்சிருப்பாங்க.
துர்கை கிட்ட.
துர்க்கை ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேக உபயம் செய்து வழிபடுங்கள். தனித்த முருகன் கூட கூட்டமா இருக்கும். ஏன்னா எல்லாருமே முருகன் கோவிலை நாடியே போவோம். ஆனா மிகப்பெரிய சீக்ரெட், துர்க்கை ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு நீங்க ஆடி கிருத்திகை உபயத்தை எடுத்து வழிபட்டு பாருங்க, அதுவும் மிகப்பெரிய வெற்றி உண்டு.
ஆமா.
ஆறுபடை வீடு ஒருவேளை செல்ல முடியலன்னா கரெக்டா துர்க்கை என்பது தனித்த ஆலயமா இருக்கணும். மாரியம்மன், துர்க்கை இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நன்னாவே தெரியும். கையில வந்து அந்த வாள் வச்சிருக்கிறத நல்லாவே தெரியும்.
வாள் இருக்கும்.
இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய முருகன், அதாவது அம்பிகையினுடைய வலதுபுறத்தில் விநாயகர் இருப்பார், இடதுபுறத்தில் முருகன் இருப்பார். அந்த முருகனை பிரதானமா வழிபடுங்க, வெற்றி கன்ஃபார்மா உறுதி.
முருகன் இருப்பாங்க.
அங்க சடாட்சரம் மறைந்து அங்க 6 தீபம் ஏற்றி முருகப்பெருமானை நினைத்து வழிபட எல்லாம் கிடைக்கும். துர்க்கையோடு முருகனை சேர்த்து வணங்கினால் மூலாதார சக்கரம் அட்டகாசமா செயல்படும். இதை எங்க மூலாதார சக்கரத்தை திருப்பரங்குன்றம் என்று சொல்வார்கள்.
ஆமாம்.
திருப்பரங்குன்றத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. மூலாதாரம் என்பது நிலத்தத்துவத்தை குறிக்கும். நிலத்துக்குள்ள எது இருக்குன்னா எலி இருக்கும். எலியை யாரு வாகனமா கொண்டிருக்காருன்னா விநாயகர்.
விநாயகர் இருக்கார்.
திருப்பரங்குன்றத்துல விநாயகர் இருக்காரா? அதே போல மூலாதார சக்கரம் என்பது துர்க்கை, சிவப்பு நிறம்.
ஆமா.
அங்க வந்து பாத்தீங்கன்னா துர்க்கை இருப்பாங்க. துர்க்கைக்கு அடுத்து யார் இருப்பாங்கன்னா முருகப்பெருமான் வந்து தெய்வானை திருமண கோலத்தோடு நாரதரோடு காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இதுதான் மூலாதார நிலை. அதனால திருப்பரங்குன்றத்துல திருமணம் அப்படின்னா இன்னைக்கும் ஃபேமுக்கான காரணம் அதுதான். மூலாதார சக்கரம் இயங்கினாலே அடுத்தடுத்து சக்கரங்கள் சிறப்பா இயங்கும். ஏன்னா நிலவசியம் இல்லைன்னா பூமியில வாழ முடியாது.
கண்டிப்பாக.
அதனால துர்க்கை ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகனை வழிபட நிலவசியம் உறுதி. நிலம் என்ற உடம்பு கழுத்துக்கு கீழே இருக்க பகுதி தான் நிலத்தத்துவம்.
ஓகே.
இந்த கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளும் உறுப்புகளும் மனசும் சரியா வேலை செய்யணும்னா துர்க்கை ஆலயத்தில் உள்ள முருகனை வழிபட மிக சிறப்பு.
இதுல உபவாசம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க ஃபுல் டே உபவாசம் இருக்கலாம். சில பேர் சொல்றாங்க முதல் நாள் பரணி நட்சத்திரத்திலேருந்தே உபவாசத்தை தொடங்கி கிருத்திகையில முடிக்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து குருஜி?
அதாவதுமா பக்தின்னு வரும்பொழுது பலமும் அங்கு சேர்ந்து வரும். ஒரு மனிதனுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல விரத காலம் ஒரு மனிதனுடைய ஆசையை குறைக்கும், காமத்தை குறைக்கும். வயிறு நொப்ப சாப்பிடும் பொழுது இந்த இடத்துல மனிதனுடைய துர்குணங்களான தூக்கம், காமம், ஆசை, பொய் பேசுதல், மனித நிலைக்குரிய ஆசைத்தன்மையை அவன் வச்சிருப்பான்.
ஆமா.
எப்போ வயிறுல ஃபுல்லா சாப்பாடு இருக்கும்போது. சாப்பாடு இல்லாத போது அவருக்கு பக்தி நிலை வரும். அப்ப என்னன்னா இந்த இடத்துல வயதானவர்கள் இதை கடைபிடிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது.
நிச்சயமாக.
இளமையாக வாழ துடிப்பவர்கள், விதியை மாற்றணும்னு ஆசைப்படுபவர்கள் தாராளமாக நாம கிருத்திகை நட்சத்திரத்துல வெறும் வயிற்றோடு இளநீர் பால் மட்டும் பருகி இருந்தால் நட்சத்திர கதிர்வீச்சு ஆகாயத்திலிருந்து காற்றின் வடிவில் பிராணனாக வருகிறது. அந்த காற்றை நாம சுவாசிக்கிறோம்னா அந்த நட்சத்திரத்தினுடைய கதிர்வீச்சையும் நம் உடல் கிரகிக்கின்றது பொருள். அப்போ உங்க உடம்பு நல்லா கவனிச்சுக்கணும், அந்த காற்றை மட்டும் சுவாசிச்சுட்டு இருக்க, அந்த பிராணனை மட்டும் எடுக்குதுன்னா உங்க உடம்புல அந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய அதிர்வுகள் சேர்ந்து பேலன்ஸ் ஆகுதுன்னு அர்த்தம்.
நீங்க உள்ள ஏதாவது ஒரு பொருளை போடுறீங்கன்னா, இப்ப காரமா நீங்க ஒண்ணு சாப்பிடுறீங்கன்னா அந்த இடத்துல செவ்வாய் என்ற கிரகம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதனாலதான் சொல்லுவாங்க விரத காலம் ஏன் விரதமாக இருக்கணும், சஷ்டி விரதம் எல்லாம் ஏன் கடுமையா இருக்கணும்னு சொல்றாங்கன்னா, இந்த கிருத்திகை விரதமும் ஏன் கடுமையா இருக்கணும்னு சொல்றாங்கன்னா, அந்த நட்சத்திர கதிர்வீச்சு சந்திரனுக்குரிய பொருள் மட்டும் உடம்புல இருக்கும்போது ஈஸியா அப்சர்வ் ஆயிடும். அப்ப பால் சந்திரனா, இளநீர் சந்திரனா, பழங்கள் சந்திரனா, இதை மட்டும் சாப்பிட்டுட்டு இருங்க. அப்பதான் அந்த மனசு உடம்பு தெளிவா இருக்கும், அந்த கதிர்வீச்சை உள்ள வாங்க முடியும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம்.
கண்டிப்பா. ஓகே.
அப்போ இதுதான் இதுல இருக்கக்கூடிய அடிப்படை தாத்பரியம். கடனும் பிறவி பயனும் விதியும் மாற வேண்டும் என்றால் ஒருவன் கிருத்திகையையும் விடக்கூடாது, கிருத்திகையில் உதித்த கார்த்திகேயனையும் விடக்கூடாது. இதை மட்டும் தொடர்ந்து கடைபிடித்தால் குடும்ப வாழ்வு நில வசியம் என்பது இந்த ஜென்மத்தில் அவரை போல வேற யாருமே கிடையாது. இன்னும் ஒண்ணு சொல்றீங்க, முருகப்பெருமானுக்கு நிறைய பேர் எலும்பிச்சம்பழ மாலை வந்து போடுறாங்க.
ம். ம்.
அது போட வேண்டாம்.
கூடாது. ஓகே.
அது வந்து சரியானது கிடையாது.
ஓகே.
அதை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லது. மற்றபடி முருகனுக்கு வாசனை உள்ள மலர்களை நிறைய சமர்ப்பணம் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமாக உண்டு.
இந்த வருடத்துக்கான அந்த 2 கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய தேதி நேயர்களுக்காக.
20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் கிட்டத்தட்ட வந்து காலையில 10:36 தொடங்குகிறது. அதே போல வந்து இன்னும் ஒரு கிருத்திகை 16/8/2025 சனிக்கிழமை வருகிறது. இது வந்து காலை 8:25 கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குகிறது. என்னை பொறுத்தளவுல நட்சத்திரம் விரதத்தை மட்டும் கடைபிடிப்பவர்கள் இந்த ராகு காலம், யமகண்டம், எனக்கு ஆகாத ஓரை, எனக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் வேண்டாம்.
ம்.
கிருத்திகையில் விரதம் இருந்தால் உலகத்தில் உனக்கு கையில் கிட்டாததெல்லாம் கிட்டும், அவ்வளவுதான்.
நிச்சயம்.
அதனால முருகனை நம்பினார் கைவிடப்படார்.
அருமை. ஒரு தெளிவா ஒரு விரிவான ஒரு பதிவு முருகனை பற்றியும் இந்த வருடம் வரப்போற இந்த ஆடி கிருத்திகை பற்றி.
இன்னும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்றேமா, நன்றாக கற்றறிந்த சான்றோர்களுக்கு தெரியும், ஒரு மனிதனுடைய சிந்தனையில் தடுமாற்றம் இருக்கிறது, ஒரு பூதம் குறைகிறதுன்னா அந்த பூதத்திற்கு உரிய சக்கரம் அங்கு குறைந்துவிடும்.
ஓகே.
இப்ப உதாரணமா மூலாதார சக்கரம் குறையுதுன்னா அவங்களுக்கு எமோஷனல் வேலை செய்யாது, நிலபூதம் அடி வாங்கிடும். புரியுறதுங்களா? அதற்கு அடுத்தபடியா சுவாதிஷ்டானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சுவாதிஷ்டானம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா நீர் தத்துவத்தை குறிக்கும். அப்ப நீர் என்பது மனம் சார்ந்தது. இப்ப சுவாதிஷ்டானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு திருச்செந்தூர் திருப்புகழ், திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசம், இதெல்லாம் மனத்தெளிவை நமக்கு நிறைய கொடுக்கும்.
ஓகே.
இப்படி ஒரு மனிதனுடைய சிந்தனையில் தடுமாற்றம் இருக்கும்போது அந்த சிந்தனை சார்ந்த மூலாதார சக்கரத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், ஆதார சக்கரங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்.
கண்டிப்பா.
அதை சரி பண்ணக்கூடிய பொறுப்பு இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருக்கிறது. அப்ப கிருத்திகையில் விரதம் இருந்தா டைரக்டா தான். அப்ப ஆக்ஞா இயங்கணும்னா மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு சக்கரமும் கரெக்டா பேலன்ஸ் ஆனாதான் இது வரும்.
கண்டிப்பாங்க.
அப்போ இந்த கிருத்திகையில் விரதம் இருந்தால் உடம்பே சீராகிடும்ன்றது அர்த்தம். அவ்வளவுதான் விஷயம். உடம்பு சீரா இருந்தா மனம் சீரா இருக்கும், மனம் சீரா இருந்தா பணம் வரும். அதனாலதான் மனமே பணம். அவ்வளவுதான் அதுல இருக்க கான்செப்ட்.
அருமை. இந்த ஆடி கிருத்திகையினுடைய தாத்பரியம் அழகா சொல்லியிருக்கீங்க. அதற்கான தேதிகள் மற்றும் நம்ம வந்து விரதம் கடைபிடிக்கும் முறைகளும் ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே அருமையான ஒரு பதிவா இருந்தது. எல்லோருக்குமே ஆடி கிருத்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓம் சரவணபவா.
நன்றிமா. வெற்றிவேல் முருகா.